ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தமிழகம் வருகை தரும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களையும் அனைத்து தேசிய ஜனநாயக கூட்டணி தலைவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். இங்ஙனம் கே எம் சுந்தரம், மாநில தலைவர், அயலக தமிழர் பிரிவு, கேபிட்டல் கர்ணன், மாநில ஊடக பொறுப்பாளர்.
பிரதமரை வரவேற்கும் வகையில் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் அணி அணியாக மதுராந்தகம் நோக்கி படையெடுத்து வருகின்றனர். இது தொடர்பாக நமது செய்தியாளர் செந்தில்குட்டியிடம் கேட்கலாம். செந்தில்குட்டி, மதுராந்தகத்தில் நடைபெறும் என்டிஏவின் பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்திற்கு தொண்டர்கள் வருகை தருவது குறித்து விரிவான தகவல்களை வழங்கலாம்.
வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தல் நெருங்கி வரக்கூடிய சூழ்நிலையில தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினுடைய பிரச்சார கூட்டத்தை முதலில் தொடங்கி வைப்பதற்காக பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மதுராந்தகத்தில் இன்று வந்து பிரச்சார கூட்டத்தில் இன்று பங்கேற்று முதலில் அந்த சிறப்புரையாற்றி தொடங்கி வைக்கிறார். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகள் சென்னையிலிருந்து மதுராந்தகம் வரையும், அதே போல தமிழகத்தின் மற்ற பகுதிகளிலிருந்து திருச்சி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வரக்கூடிய நபர்கள் அந்த பகுதிகளிலிருந்தும் மதுராந்தகம் வரை பல்வேறு சிறப்பு ஏற்பாடுகளை கட்சியினரும் தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினரும் வந்து ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். இந்த நிலையில அணி அணியாக திருச்சியிலிருந்தும் அதே போல சென்னை பகுதிகளிலிருந்தும் அணி அணியாக தேசிய ஜனநாயக கூட்டணி கட்சியினர் மட்டுமல்லாமல் பாஜகவினர் என பலரும் வந்து இந்த நரேந்திர மோடி அவர்களுடைய பேச்சை வந்து கேட்பதற்காக அணி அணியாக காலையிலிருந்தே செல்லக்கூடிய காட்சிகள் வந்து அதிகமாக நாம் பார்க்க முடிகிறது. தற்போது நம்மிடையே தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்க கிட்ட கேட்கலாம். சார், இப்போ என்ன மாதிரி ஏற்பாடுகள்லாம் செஞ்சிருக்காங்க வர்ற வழியில பாரத பிரதமரை வரவேற்க என்ன மாதிரி சிறப்பு ஏற்பாடுகளை நீங்க பார்த்திருக்கீங்க?
பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் தமிழகத்தினுடைய ஆட்சி மாற்றம் ஏற்படுத்துவதற்காக இங்கே தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய முதல் தேர்தல் பரப்புரைக்கான பொதுக்கூட்டம் என்று சொல்கிறார்கள். ஆனால் பொதுக்கூட்டம் அல்ல, அது ஒரு மாநாடு பந்தல். அந்த மாநாடு பந்தலிலே அனைவருக்கும் தண்ணீர் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அனைவருக்கும் சௌகரியமாக இருப்பதற்காக டென்ட் போடப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அந்த ஏரியா அந்த அந்த கீழே இருக்கிற தரையில் கூட ஃபுல்லாக மேட் போட்டு எல்லாரையும் அந்த அளவுக்கு பாதுகாப்பாக வைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பேரிகேட்ஸ் எல்லாம் போட்டு ரொம்ப மக்களுக்கான பாதுகாப்பு உணர்வு, அதுவும் இல்லாமல் மகளிர்களுக்கு தனியாக இடம், எல்லா கட்சியை சேர்ந்த மகளிர்களுக்கும் தனித்தனியாக ஒரு இடம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது தேசிய ஜனநாயக கூட்டணி அப்படின்றது தமிழகத்தில் ஆட்சி மாற்றம் கண்டிப்பாக வர வேண்டும். அதுவும் மக்கள், பொதுமக்கள் இந்த கூட்டத்தில் அதிகமாக பங்கேற்கிறார்கள். ஏன்னா அவங்களுடைய ஆர்வம் என்னென்னா, திமுக என்ற தீய சக்தி ஒழியணும், நாங்கள் வந்து மக்கள் நாங்களாக வந்து சேர்கிறோம் என்று எங்களுடைய பாரதிய ஜனதா கட்சியில் ஏற்பாடு பண்ணியிருக்கிற வண்டிகளை மக்களாக ஏறி உட்காராங்கன்னு காலையிலேருந்து தகவல்கள் வந்த வண்ணம் இருக்கிறது. ஆனால் எங்களுடைய தலைவர்கள், குறிப்பாக எங்களுடைய மாநில தலைவர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களும், குறிப்பாக எங்களுடைய மத்திய அமைச்சர் திரு எல் முருகன் அவர்களுடைய ஏற்பாடு, முன்னாள் மத்திய அமைச்சர் திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்களும் வந்து ஏற்பாடில் வந்து எந்த இடத்துலையும் குறை இல்லாமல் மக்கள் வந்து செல்கின்ற அனைத்து கட்சியினுடைய தொண்டர்களும் ஒரு உணர்வுபூர்வமாக குடும்பம் குடும்பமாக வர வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார்கள். அதனுடைய அடிப்படையில் அவங்களுடைய குடும்ப நிகழ்ச்சி எப்படி ஏற்பாடு செய்வார்களோ அது மாதிரி ஒரே ஒரு no stone is been left over அப்படின்ற மாதிரி வந்து நம்மளுடைய ம தலைவர்கள் வந்து அந்த மாதிரி ஏற்பாடுகள் செஞ்சுருக்காங்க. அதனுடைய அடிப்படையில் ஒரு ஒரு இடத்துலையும் செக் பாயிண்ட்ஸு எல்லாமே வந்து நம்மளுடைய மாநில தலைமை ஏற்பாடு செஞ்சிருக்கிறது பார்க்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறது. நாங்கள் திருவள்ளூர் மேற்கு மாவட்டம்.
இப்போ இந்த மாதிரி அரசியல் கட்சிகள்லாம் வந்து எந்த ஒரு முன்னெடுப்பும் இல்லாத நிலையில பாரத பிரதமர் மோடி அவர்கள் முதல் முறையாக அந்த பிரச்சார கூட்டத்தை தொடங்கி வைக்கிறாரு. இப்போ இதை இது எந்த அளவுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தும், அரசியலில் எந்த மாதிரி மாற்றங்கள் நிகழும், வருங்காலங்களில் தமிழகம் எப்படி ஒரு மாற்றத்தை எதிர்பார்க்கலாம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க?
தமிழகம் இதுவரை கண்டிராத ஒரு வளர்ச்சியை கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி கூட்டணியுடைய ஆட்சியில் வந்து கண்டிப்பாக காணதான் போகிறோம். வளர்ச்சி என்றால் இதுதான். திராவிட மாடலை வந்து சொல்லி சொல்லி அவங்க ஏமாத்திட்டு இன்னைக்கு வந்து தேசிய மாடல் வந்து ஆன்மீக மாடல் எப்படி இருக்கும் அப்படின்ற ஒரு ஆட்சி கண்டிப்பாக அனைத்து தரப்பு மக்களுக்கும் வளர்ச்சிக்கான பாதையை வந்து வகுத்து கொடுக்கும் ஒரு அரசியல் பாதையாக கண்டிப்பாக இருக்கும். மக்கள் அதை தான் எதிர்பார்க்கிறார்கள். அப்பா அப்பான்னு சொல்லி இந்த போதை வஸ்துகளை விற்று கொண்டிருக்கும் இந்த திராவிட மாடல் அரசியல் ஆட்சியை வந்து வீட்டுக்கு அனுப்புவதற்காக ஒவ்வொரு பொதுமக்களும் காத்திருக்கிறார்கள். பொதுமக்களும் மட்டும் இல்ல, அரசியல் நிபுணர்களும் சரி அதை தான் உறுதிப்படுத்துகிறாங்க. அதே மாதிரி அரசாங்கத்தினுடைய நிர்வாகிகளும் வந்து அதை தான் வந்து உறுதிப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அனைத்து தரப்பு மக்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி வந்து தமிழகத்தில் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே பெருவாரியாக இருக்கிறது என்பது தெளிவாக தை மாதம் பிறந்ததுக்கு அப்புறம் எங்களுடைய மாநில தலைவர் சொன்னார், தை பிறந்தால் வழி பிறக்கும் என்றால் அதுக்கேற்ற மாதிரி அழகாக தை பிறந்தாச்சு, தமிழகத்தில் வழி பிறக்கும் என்று கண்டிப்பாக இந்த பரப்புரை கூட்டம் எங்களுக்கு ஒரு மிகப்பெரிய எடுத்துக்காட்டாக இருக்கும் என்பது கண்டிப்பாக எங்களுடைய நம்பிக்கை.
இப்போ கூட்டணி கட்சியினர் எந்த அளவுக்கு ஆர்வத்தோட இதுல கலந்துக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காங்க, எந்த அளவுக்கு நீங்க இப்போ வாகனங்கள்லாம் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இருக்காங்கன்னு சொன்னாங்க, எந்த அளவுக்கு இது மாதிரி ஏற்பாடுகள்லாம் போய்கிட்டு இருக்கு?
இது வரைக்கும் இப்போ நாங்கள் நிற்கிற பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய திருவள்ளூர் மாவட்டம், நம்மளுடைய சென்னை, அதுக்கப்புறம் வந்து ராணிப்பேட்டை, வேலூர் அப்படின்றது வர்றது சொல்லியிருக்காங்க. இந்த இடத்துல மட்டும் நாங்கள் எதிர்பார்க்குற வண்டிகள் மட்டும் இந்த இடத்துல மட்டும் குறைஞ்சபட்சம் மூவாயிரத்தி ஐநூறுலேருந்து நாலாயிரம் வண்டிகள் வந்து இந்த பாயிண்ட்ல எதிர்பார்த்துட்டு இருக்கோம். அந்த பாயிண்ட்டுக்கு நாலாயிரம் வண்டி ரெஜிஸ்டர் பண்ணுறதுக்கான இந்த பாயிண்ட் தான் வந்து நமக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் இருந்து மற்ற இந்த இடத்துல இருக்கிற பொதுமக்கள், கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள்லாம் வர்ற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாநாட்டு பந்தலுக்கு பாரதிய ஜனதா கட்சி சார்பில் மட்டும் குறைஞ்சபட்சம் ஒரு இருபதாயிரம் வாகனங்கள் வந்து எதிர்பார்க்கப்படுகிறது. அந்த அளவிற்கான வேகமும் இருக்கிறது. காலையிலேயே எங்களுடைய முன்னாள் மத்திய அமைச்சர், இந்நாள் அமைச்சர்கள் எல்லாருமே எங்ககிட்டையும் தொடர்பு கொண்டு ஒரு மாவட்ட அளவில் அவங்க தொடர்பு கொண்டு பேசி அனைத்து நிர்வாகிகளையும் உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை.
நிச்சயமா அவர் தெரிவித்தது போல தொண்டர்கள், பாஜக தொண்டர்களாக இருக்கட்டும், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கக்கூடிய அதிமுக, பாமக உள்ளிட்ட கட்சிகளுடைய தொண்டர்கள் அணி அணியாக தங்களுடைய தொண்டர்களோடு மதுராந்தகம் நோக்கி பாரத பிரதமருடைய பேச்சை கேட்பதற்காக காலையிலிருந்தே அணி அணியாக கிளம்பியிருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் இந்த பாரத பிரதமர் நடத்தக்கூடிய இந்த தேர்தல் முதல் பிரச்சார கூட்டம் என்பது அரசியல் மாற்றத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நிகழ்வாக அமையும். வருங்காலங்களில் தமிழகத்தில் பல்வேறு முன்னேற்றங்கள் ஏற்படுவதற்கான ஒரு ஒரு முதல் கட்டமான ஒரு பணியாக இது இருக்கும் என்பதையும் தொண்டர்கள் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் இது வந்து மிகப்பெரிய ஒரு உற்சாகத்தை இந்த தேர்தலில் நமக்கு ஏற்படுத்தி இந்த வேலைகளை செய்வதற்காக பல்வேறு தொண்டர்களுக்கு இந்த இவர் பாரத பிரதமர் வருவது மிகப்பெரிய உற்சாகத்தை ஏற்படுத்தியிருப்பதாகவும் தொண்டர்கள் நம்மிடையே தெரிவித்திருக்கிறார்கள்.
கள விவரங்களை விரிவாக வழங்கியமைக்கு நன்றி செந்தில்குட்டி.